ரம்யா, என்னடி காரில் என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஏதோ யோசனையாகவே வர. என்ன உங்கள் அம்மா விட்டு வரோன்னு வருத்தமாக இருக்கா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன ஏதோ யோசிச்சுக்கிட்டே வரவ? என்ன விஷயம் ரம்யா? எதுனாலும் என்கிட்ட சொல்லு.
இல்லைங்க, உங்கள் வீட்டில் போனால் என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ ஒரு பயமாக இருக்குங்க. அதை தான் யோசிச்சுட்டு வரேன் என்ன நடக்கும்னு.
ஏ லூசு, கம்முன்னு இருப்பியா? அதெல்லாம் நடக்கும்போது என்ன நடக்குமோ அதை பார்த்துக்கலாம். சும்மா இப்போ இருந்தே அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருப்பியா? ஏன் ரம்யா அப்படி இருக்க?
உங்களுக்கு என்ன, அது உங்கள் வீடு, அதனால் யாரை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் எனக்கு அப்படியா? நான் அங்கே வந்து வாழ போகிறேன்.
இங்க பாரு ரம்யா, உங்கள் வீடு எங்கள் வீடு இந்த மாதிரிலாம் இனிமேல் பேசவே கூடாது. அது நம்ம வீடு, புரிஞ்சுதா?
எல்லாம் சரிதாங்க, இருந்தாலும் ஒரு பயம் உள் மனசில் இருந்துகிட்டே தான் இருக்குது.
நான் உன் கூட தானே இருக்கேன், நான் என்ன அப்படியுமா உன்னை விட்டுருவேன்?
என்னால் நீங்களும் திட்டு வாங்க போகிறீங்க, அதை நினச்சாதான் பயமாக இருக்குது.
இங்க பாரு, நான் உன் கூட தான் இருக்க போகிறேன். என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ கொஞ்சம் தைரியமா இரு. நீ இப்படி இருந்தால் நான் என்ன பண்ணுறது சொல்லு?
ம் சரிங்க.
சரி ரம்யா, வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம்.
என்னங்க அதுக்குள்ளே வந்துடுச்சா?
இங்கே பாரு, வந்துருச்சு, ரெடியாக இரு, இறங்க போகிறோம்.
கடவுளே, நீ தான் காப்பாற்றணும். எந்த சாமியும் எங்களை வீட்டை விட்டு துரத்திடக்கூடாதுப்பா.
லூசு லூசு, உன்னை லூசுன்னு பேர் வச்ச மாதிரி தாண்டி நீ பண்ணுற.
உங்களுக்கு என்ன, நல்லா சரிங்க.
சரி, இறங்க ரெடியாக இருந்துக்கோ.
ம் சரிங்க. என்னங்க பயமாக இருக்குங்க.
இங்கே பாரு, நீ உள்ள வரியா இல்லை பயந்துக்கிட்டே இங்கே நிற்கிறியா?
ம் நானும் வரேன்.
ரம்யா, ஆர்த்தி எடுக்கலாம் யாரும் இருக்க மாட்டாங்க, கோச்சுக்காதடி, சரியா?
பரவாயில்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளை திட்டாமல் உள்ளே சேர்த்துக்கிட்டாங்கன்னா அதுவே போதும்.
ரம்யா, அதான் சொல்கிறேன்ல, எங்கள் அம்மா ஜெயிலில் இருக்காங்க. அப்பா, எங்கள் பாட்டி, அப்புறம் என்னோட அத்தை பிள்ளை அத்தை, இவங்க தான் வீட்டில் இருக்காங்க. என்ன சொல்லுவாங்களோ பார்த்துக்கலாவா? நான் தான் அப்பாட்ட சொல்லிட்டேன்ல.
ம் சரிங்க, சரி வாங்க போகலாம்.
ம், சிரிச்ச முகத்தோட வா, தயவு செஞ்சு உம்முன்னு இருக்காத.
இந்த ரணகத்துலேயும் உங்களுக்கு ஒரு கிளுகிழுப்பு அப்படிதானே?
<laughs> வேற?
சரி போங்க, நடக்கிறது நடக்கட்டும். வீடு வரைக்கும் வந்துட்டோம். இதுக்கு மேலே யோசிச்சு என்ன பண்ணுறது? ராணியக்கா கூப்பிட்டு விஷயத்த சொல்லுவோம். ராணியக்கா, ராணியக்கா, வசந்தி வந்திருக்கேன், ஒரு நிமிஷம் வெளியே வாங்கக்கா. வசந்தி, என்ன வசந்தி உள்ளே வராமல் வெளியே நின்று கூப்பிட்டுருக்கவ? என்னாச்சு வசந்தி? அது வந்து அண்ணன் வீட்டில் தான் இருக்காராக்கா? ஆமாம்மா, உள்ளே தான் இருக்காரு. ஏம்மா? சரிக்கா, அப்படின்னா நான் இங்கே இருக்கேன், உங்ககிட்ட முக்கியமாக ஒரு விஷயம் பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். என்ன வசந்தி விஷயம் சொல்லு வசந்தி. அக்கா, சொன்னால் என்னை திட்டக்கூடாது, இப்பயே சொல்கிறேன். என்ன வசந்தி, சொல்கிறதுக்கு முன்னாடியே திட்டக்கூடாதுன்னு எதோ ஏதோ பொடி வச்சு பேசுகிறவ, என்னன்னு சொல்லு. அக்கா, அது வந்து ம் சரி, நான் நேரடியாக விஷயத்துக்கே வரேன். அண்ணன் மலருக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காராக்கா? வசந்தி, உனக்கு எப்படி தெரியும்? அக்கா, என் வீட்டுக்காரர் தான் விஷயத்த சொன்னார். அவருக்கு எப்படிம்மா தெரியும்? எனக்கு இப்போதான் தெரியும். அவருக்கு எப்படி தெரியும்? ஒன்றும் புரியலையேம்மா வசந்தி, நீ என்ன சொல்ல வரேன்னு. ராணியக்கா, அண்ணன் பார்த்துருக்க மாப்பிள்ளை அவ்வளோ நல்லவன் இல்லக்கா. என்ன வசந்தி, வாய்க்கு வந்தபடி நீ பாட்டுக்கு எதை எதை பேசிகிட்டே இருக்க? அமைதியாக இருக்கேங்காக உன் வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கியா? ராணி அக்கா, நீங்கள் சொன்னால் கோவப்படுவீங்க, ஆனால் நான் வாய்க்கு வந்ததெல்லாம் எதுவும் பேசலக்கா. என்ன நடந்ததோ அதை தான் சொல்ல வந்தேன். என்ன நடந்தது? நீ என்னத்தை பார்த்தேன்னு இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கவ? கோவப்படாதீங்கக்கா. எங்கள் வீட்டுக்காரர் வேலையை விட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருந்தார். அப்போ நீங்கள் மலருக்கு பார்த்தீங்களா ஒரு பையன், அந்த பையனும் அந்த பஸ்ஸில் தான் வந்துட்டு இருந்திருக்கான். சரி, வந்தா பெண் அதுக்கு அதை வந்து நீ என்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? அக்கா, நான் என்ன சொல்லியே முடிக்கலக்கா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. என்ன நீ பெருசாக சொல்ல வந்துட்ட? ஆ அக்கா, உங்கள் இடத்துலேருந்து பார்த்தா நான் சொல்கிறது உங்களுக்கு தப்பாக தான் படும். ஆனால் பொம்பளை பிள்ளை வாழ்க்கை இல்லையா, என்னத்த உங்கள் அவுத்தோன்னு எதையும் பண்ணக்கூடாதுக்கா. அதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். சரி, என்னதான் சொல்கிறேன்னு பார்க்கலாம். அப்புறம் வேற என்ன நடந்தது சொல்லு. அக்கா, அந்த பையனும் அந்த பையனோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை எங்கள் வீட்டுக்காரர் கேட்டிருக்காரு. அப்போ அவனுங்க சொத்துக்காக தான் மலர கல்யாணம் பண்ணுறதாகவும் அவனுங்க பணக்கார மாதிரி வேஷம்தான் போடுறாங்கன்னு பேசிகிட்டு இருந்திருக்கானுங்கக்கா. போது வசந்தி, சும்மா வாய்க்கு வந்த எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காத. என்ன எதுன்னு விசாரிச்சா எங்களுக்கு கொடுத்துக்க தெரியும். நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வந்துடாத. நானும் போனால் போது போனால் போதுன்னுட்டா சும்மா கதை கட்டிட்டு இருக்கிற நீ. அக்கா, எனக்கும் ஒரு பிள்ளை இருக்குது. அப்படி இன்னும் சும்மா வாய்க்கு வந்ததை பேசணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் புள்ள வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறது கோட்டை விடுறது இனி உங்கள் கையில். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து சொன்னேன். இனிமேல் உங்கள் வீட்டு பக்கம் நானும் வரமாட்டேன். நான் வரேன். வராத, போயிடு. மனுஷங்க புத்தி குரங்கு புத்திங்கிறது சரியாதாக்கா இருக்கு. என்னமோ. ம் நல்லா இருங்க, நான் கிளம்புறேன். என்ன திமிரு இருந்தால் வீடு ஏறி வந்து இப்படி சொல்லிட்டு போவா? ம் எல்லாம் அந்த மனுஷங்கிட்ட போய் முதல்ல சொல்லணும். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா. ஒருத்தருக்கு நல்லவளுக்கு அமைஞ்சிடக்கூடாது, அதை கெடுக்கிறதுக்குனே வந்துடுவாளுக கதையை கட்டிட்டு. சி, பொம்பளையாவ. மாமா கிட்ட போய் சொல்லணும் நடந்ததெல்லாம். அப்பதான் இவளுகெல்லாம் அடங்குவாளுங்க. என்னத்த சொல்றது, எங்க நான் எப்படி இருக்க வேண்டியவன், என்ன கொண்டாந்து இப்படி ஜெயிலில் அடைச்சு போட்டாங்களே. எதுவுமே தப்பு பண்ணல, தப்பு பண்ணவனை விட்டுட்டு தப்பு பண்ணாத என்ன தூக்கி உள்ள போட்டாங்களே. ச்சே, எல்லாம் அந்த சுப்பு வாழந்தான். அவன் மட்டும் ஒழுங்கா வீட்டை பூட்டி இருந்தானா எந்த ஒரு தொல்லையும் இல்லை. இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி எல்லா பழியும் தூக்கி என் மேலே போட்டுட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. என்னதான் பண்ணுறது? வீட்டில் ஒருத்தவங்க கூட நமக்கு ஆதரவாக பேசலையே, எல்லாரும் எனக்கு எதிராக தானே இருக்காங்க. அப்படி என்னதான் நான் உங்களுக்கெல்லாம் பாவம் பண்ணேன்னு தெரியல. ச்சே, இதுக்கு மேலே என் வீட்டுக்காரர் வேற. அவரே போதும் என்னை ஜெயிலில் தள்ளணும்னு தான் ரொம்ப நாளாக திட்டம் போட்டுட்டு இருந்தார் போல. இன்னைக்கு நேரம் கிடச்சது தள்ளிட்டாரு.
இருக்கு அந்த மனுஷனுக்கு வீட்டுக்கு போய் கச்சேரி இருக்கு.
ஏம்மா என்னம்மா முணுமுணுப்பு, அமைதியா இருக்க மாட்டியா?
ஒன்றும் இல்லை சார், என் கதையை புலம்பிட்டு இருந்தேன்.
அமைதியா இருமா.
சார்.
என்னம்மா என்ன விஷயம்?
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாள் முடிஞ்சது, இன்னைக்கு என்ன வீட்டுக்கு விட்டுருவீங்களா?
ம், உங்க வீட்ல இருந்து இன்னும் ஒருத்தவங்க கூட உங்களை தேடி வரல, அப்புறம் என்ன பண்றது? யாராச்சும் வந்தாங்கன்னா அப்புறமா பார்க்கலாம், விடலாமா வேண்டாமான்னு.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
என்ன போலீஸோட நேரத்தை வேஸ்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு தண்டனை தர வேண்டாமா? அதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட். வாயை மூடிட்டு இருங்க, சும்மா தொண தொணன்னு ஏதாவது பேசிட்டே இருக்காதீங்க.
சரிங்க சார், நான் வேணா எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டுமா சார்?
ஒன்றும் வேண்டாம், உங்க மேலே அக்கறை இருந்தால் உங்களை தேடி வர போறாங்க. சும்மா எதையாவது பேசிக்கிட்டு வேலையை பாருமா.
சரிங்க சார்.
அதை இதையும் பேசிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோ, சேர்த்து ரெண்டு நாள் உள்ளே போட்டுருவேன். போடட்டுமா?
ஐயோ வேண்டாம் சார்.
வீட்டுல இருந்து யாருமே வராத போதே தெரியுது நீ வீட்டில் என்ன அட்டகாசம் பண்ணியிருப்பீங்க. உன்னை எல்லாம் இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து உள்ள போட்டாலும் யாரும் கேட்க மாட்டாங்க.
அது வேணா உண்மைதான் சார், அப்படி தான் இருக்காங்க போல.
வந்தாங்கன்னா வெளியே விட போறேன், வரலைன்னா இங்கேயே கடங்க.
எல்லாம் என் நேரம், உங்களை சொல்லி என்ன பண்ணுறது? ம்.
என்னாச்சு மலரு, இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த, இப்போ என்ன மூட் அவுட் ஆகிட்ட?
இல்லைங்க, எங்கள் அப்பா பேசுறத நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பத்தாததுக்கு அந்த அரலூசு வேற அப்பா கிட்ட அதை இதே சொல்லி வச்சுட்டான். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, வீட்டுக்கு போகவே பயமாக இருக்குங்க.
சரி அப்படின்னா வா, எங்கள் வீட்டுக்கு போகலாம்.
நீங்கள் வேற நேரம் புரியாமல் விளையாடிக்கிட்டு.
இல்லடி உண்மையாக தான் சொன்னேன். வேணா வரியா, எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா உங்கள் வீட்டுக்கு போகலாம்.
வேண்டாப்பா, ஏற்கனவே எங்கள் அம்மா அப்பாவும் என் மேலே கோவத்தில் இருக்காங்க. இதில் வேற நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன் தெரிஞ்சுது அவ்வளோதான், எனக்கு சமாதி கட்டிடுவாங்க.
நியூஸு பயப்படாத.
இல்லைங்க, எங்கள் அப்பா எப்பயுமே இப்படி பேச மாட்டாங்க. இன்னைக்கு ஆளே வித்தியாசமாக இருக்காரு. எல்லாம் அந்த பஸ்ஸில் வந்தானே ஒரு கிறுக்கன், அவனால வந்தது. இன்னைக்கு மட்டும் என்கிட்ட பேச்சு கொடுக்கட்டும், பஸ்ஸில் வரட்டும், அப்புறம் இருக்கு பாருங்க அவனுக்கு.
அவன் வந்தால் நானே பார்த்துக்கிறேன், நீ என்ன பார்க்கறது? வா தைரியமா வா, சும்மா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு.
ம் சரி ஓகே.
பாரு, யாரும் என்ன பண்ணா என்ன, நான் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போகிறேன். அவன்லாம் ஒரு ஆள்னு அவனுக்கு பயந்துட்டு இருக்க நீ.
பயம் இல்லை, எங்கள் அம்மா அப்பாவை நினச்சாதான் பயமே.
இங்கே பாரு மலரு, அவங்களுக்கு அவனை பற்றி தெரியல, அதனால அவர் அப்படி பேசியிருக்காரு. உண்மையாலே தெரிஞ்சா அவரே உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். நீ பயப்படாத.
சரி ஓகே.
சரி பஸ் எடுத்து பாரு.
இங்கே பாருங்க, அவங்க ஏதாவது பேசினா பேசிட்டு போகிறானுங்க, நீங்கள் அமைதியாக இருங்க.
சரி மலரு, நீயா எதுவும் சொல்கிற வரைக்கும் நான் எதுவும் பேசலை, நான் அமைதியாகவே இருக்கேன்.
ம் சரிங்க.
என்ன மச்சான், ரெண்டு பேரும் ஏதோ முணுமுணுக்கிறாங்க, உன்னை பற்றியா? ஆமாடா, என்னை பற்றி தான் அவன் ஏதாவது சொல்லுவான். ஏன்னா நான் தான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை கேட்க போகிறேன்ல, அந்த வயிற்றுச்சல்ல ஏதாவது பேசுவான், பேசிட்டு போகிறான். சரி அப்புறம் அடுத்து என்ன? அடுத்து என்னவா, இன்னைக்கு ஈவினிங் போய் இவ வீட்டில் நான் பேச போகிறேன். என்ன மச்சி சொல்கிற? ஆமாடா, அவங்க அப்பா கிட்ட ஃபோனில் பேசியிருக்கேன், வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு, இன்னைக்கு போகிறேன். என்னடா எல்லாம் ஃபாஸ்ட்டாக நடக்கிற மாதிரி இருக்கு. நடக்கட்டும் நடக்கட்டும், நமக்கு நல்லது தானே. ம் சரிடா சிவா, உன் காட்டில் மழை தான். ம் ஆமாடா. சரி வீட்டுக்கே போறதுன்னு ஆயிடுச்சு, போய் அந்த பிள்ளைகிட்ட பேசு. ம் இதோ போய் பேசுறேன். போ மாப்பிள, ஆனதாகட்டும், அவ உனக்குன்னு முடிவாயிடுச்சு, அப்புறம் என்ன? ஆமாடா, அவங்க அப்பாவே என் பக்கம் இருக்காரு, அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். திமிரு பிடிச்சவன் போக்கிற பார்வையை பாரு, கண்ணிலே பறிச்சிருவான் நாட்டு.
என்னங்க, உங்கள் பாட்டி எப்படி இருக்காங்க?
ம் நல்லா இருக்காங்க மலரு.
ஒரு நாள் உங்கள் பாட்டியை பார்க்க வீட்டுக்கு வரணும்.
நானும் வான்னு தான் சொல்கிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற. டேய் மச்சான் போடா, கேட்கக்கூடாத, போய் ஆளுக்கிட்ட பேசு. ம் சரி மச்சான். செல்லம் செல்லம் உன்னதான். மலர் நீ கொஞ்சம் இந்த பக்கம் வாவேன், நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
இருங்க, நானே அவன்கிட்ட பேசுகிறேன், ஒரு நிமிஷம்.
பாருடா, என் செல்லமே என்கிட்ட பேசுறேங்கிறா, நீ பேசு செல்லம், திரும்ப இந்த பக்கம்.
என்ன உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. என்னதான் உனக்கு பிரச்சனை, அதையாவது சொல்லு.
என்ன செல்லம் இப்படி பேசுற? ம் உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகுது, இப்படியே எப்போ பாரு கோவப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? ஹெல்த்துக்கு நல்லது இல்லடா.
அப்படியா? யார் சொன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு?
வேற யாரு, உங்க அப்பா சொல்லிட்டாங்க, அதுக்கு மேல வேற என்ன வேணும்?
ஓ, அப்போ எங்கள் அப்பாவை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். எங்கள் அப்பா தானே ஒத்துக்கிட்டாரு.
ஏய் என்ன செல்லம் இப்படி பேசுற?
பின்ன வேற எப்படி பேசணும்னு நீ நினைக்கிற?
ஏய் விளாடாதம்மா, நான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வர போறேன். உங்க அப்பா கிட்ட நேரடியா வந்து வீட்டுல பொண்ணு கேட்க போறேன்.
அப்படியா? எப்போ வர? இன்னைக்கு வரியா?
ஏ மலரு, நீ என்ன அவளுக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருக்க?
இருங்க கதிர், நான் பேசிட்டு வரேன், இருங்க.
ஆமாமா, இன்னைக்கு தான் வரேன் உங்க வீட்டுக்கு உன்னை பொண்ணு கேட்டு.
ம் தாராளமாக வா, யார் வேண்டானா? ஆனால் அதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாராக இருக்கணும்ல.
ஆமா, நீ ஒத்துக்கலன்னா என்ன, அதான் உங்க அப்பா ஒத்துக்கிட்டார்ல, இந்நேரம் எப்படியும் உங்க அம்மாவை பிரைன் வாஷ் பண்ணி உங்க அப்பா ஒத்துக்க வச்சுப்பாரு. அதனால உன்னை பத்தி எனக்கு கவலை இல்லை, உங்க அம்மா அப்பா ஒத்துக்க வச்சா அதுவே எனக்கு போதும்.
சரி சரி, நீ அப்படி வரியா? பார்த்துக்கலாம்.
பார்க்க தானே போற இந்த சிவாவை வீட்டுல?
எல்லாம் சரிதான், அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறதை கொஞ்சம் கேட்டுட்டு போ.
என்ன சொல்ல சொல்ல போற சொல்லு.
நீ வீட்டில் வந்து பொண்ணு கேட்கறக்கு தயாராக வா. அதுக்கு முன்னாடி என்னை பொண்ணு கேட்டு அங்கே கதிர் இருப்பார்.
என் மலர், என்ன நீ சொல்லிட்டு இருக்க?
நீ வர்றதுக்கு முன்னாடி அங்கே கதிர் இருப்பார். யாருக்கு எங்கள் அம்மா அப்பா பொண்ணை கட்டி தராங்கன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு தான் நான் கழுத்தை நிட்டுவேன், அது யாராக இருந்தாலும் சரி.
என் மலர் என்னடி நீ பாட்டுக்கு எதையோ சொல்லிட்டு இருக்க?
என்ன கதிர், உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
சச்சா, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, இருந்தாலும் இவன்கிட்ட போய் நம்ம போட்டி போடணுமா?
இப்படியே போயிட்டு இருந்தா வாழ்க்கையில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. அதான் இவன் ஜெயிக்கிறானா நம்ம ஜெயிக்கிறானா பார்க்கலாங்க.
உங்க அம்மா அப்பா பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீ இப்படியெல்லாம் பேசுறது தப்பு.
எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், என் கூட நீங்கள் இருக்கீங்களே அது போதும்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ செல்லம்.
என்ன?
ம் இந்த டீலிங் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ சொன்ன மாதிரி உங்க வீட்டுக்கு நான் வரேன். இதோ பின்னாடி நிற்கிறானே அவனும் வரட்டும். ரெண்டு பேர்த்த யாருக்கு பொண்ணு கொடுக்குறாங்கன்னு அங்கே வச்சு முடிவு பண்ணிக்கலாம். ஓகே வச்சலாம்.
தாராளமாக முடிவு பண்ணிக்கலாம். நீ ஈவினிங் வா, அப்போ தெரியும் யாருக்கு எங்கள் அம்மா அப்பா பொண்ணு தராங்கன்னு.
மலரு, தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிற நீ.
பார்த்துக்கலாம்டா, நீயா இல்லை கதிரான்னு.
ம் ஓகே, இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பின்னாடி நிற்கிறவனை தூக்கி எறிஞ்சிட்டு நான் அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அப்போ தெரியும் இந்த சிவா யாருன்னு.
பார்க்கலாம் பார்க்கலாம். ம் கதிர் வாங்க இறங்கலாம்.
சரி மலரு வா.
என்ன மாப்பிள்ள இப்படியே ஆயிடுச்சு? டேய், ஈவினிங் நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நல்லா ரிச் ஆனவங்களோ ரெண்டு பேரை ரெடி பண்ணுற, புரிஞ்சுதா? மாப்பிள்ள எனக்கு என்னமோ ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கு. அவள் என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கா. அவளா நானான்னு பார்த்துறேன் இன்னைக்கு. சரி மாப்பிள்ள, அவன் இருப்பான், நான் ஈவினிங் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ம் சரிடா. அவள் வீடு உனக்கு எங்கே இருக்குன்னு தெரியும்ல? தெரியும் மாப்பிள்ள, நான் வந்துடுறேன், நீயும் வந்துரு. இன்னையோட அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்டா. பின்னாடி நின்று இருந்தானா அவனுக்கும் சேர்த்தி தான். சரி மாப்பிள்ள, என்னமோ அவங்க அப்பா அம்மா ஒத்துக்குவாங்களா என்னமோ தெரில, நீ தான் சொல்கிற. அதான் சொல்கிறல, நான் பேசுகிற பேச்சில் அவங்க அப்பா தன்னால் காலில் விழுந்து பொண்ணு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆளுங்களை நீயும் ரெடி பண்ணிட்டு வர, புரிஞ்சுதா? சரிடா.
ஏங்க இவ்வளோ கோவமாக பார்க்குறீங்க?
என்ன மலரு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? அவன் தான் ஏதோ போட்டு போட்டுட்டு இருக்கானா, நீயும் அவன்கிட்ட போய் அவனுக்கு ஏசா பேசிட்டு இருக்க.
தர என்ன பண்ண சொல்கிறீங்க? அவன் வந்தால் வந்துட்டு போட்டுன்னு அப்படியே விட சொல்கிறீங்களா?
நான் அப்படி சொல்ல வரல. நீ என்னடானா என்ன வீட்டுக்கு வான்னு சொல்ற? ஏற்கனவே உங்க அப்பாவுக்கு என் மேல கோவம், இதுல நான் வந்து என்னன்னு பேச சொல்ற?
இங்க பாருங்க, உங்களுக்கு நான் வேணுமா வேண்டாமா?
உனக்கு புரியுதா புரியலையா? இப்பதான் நம்ம படிக்க காலேஜ் சேர்ந்துருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்கும். நீயே யோசிச்சு பாரு, படிக்கணுமா இப்ப கல்யாணம் பண்ணுமா?
எனக்கும் எல்லாம் புரியுதுங்க. நாம் இன்னும் நினைக்கிறது எல்லாமே நடந்துடாது. எங்கள் அப்பா எப்படி அவனை வீட்டுக்கு வர வைக்கிறாரோ அதே போல் தான் நீங்களும் வாங்க.
வந்து என்னை என்ன பேச சொல்ற?
ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க. அவன் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நாம் அங்கே முடிவு பண்ணிக்கலாம். அவன் என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம்.
இங்க பாரு மலரு, பிரச்சனையை நீ பெருசாக்கிட்டே போற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை ஈஸியாக முடிக்கிறத விட்டுட்டு நீ இன்னும் இதை விட பெருசாக்குற.
இல்லைங்க, எங்கள் அப்பா எப்படி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்கிறாரோ அதே போல் இது என் வாழ்க்கை, நான் பேசி தான் ஆகணும். இதுக்கு மேலே நான் அமைதியாக இருந்தேன் ஒன்றும் பண்ண முடியாது. நடக்கிறது நடக்கட்டும். வாழ்க்கைங்கிறது ஒரு டைம் தான், துணிஞ்சு செயல்படணும், அவ்வளோதான்.
நீ சொல்றது எல்லாமே பேச்சுக்கு தான் நல்லா இருக்கும், ரியாலிட்டிக்கு எதுவும் ஒத்து வராது மலரு.
உங்களுக்கு உண்மையாலுமே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா வாங்க. எதுவுமே சொன்ன உடனே நடக்காது. அட்லீஸ்ட் அவன் பொண்ணு பார்த்துட்டு போகிறான்ல, அதை தடுத்து நிறுத்தாவது இந்த விஷயம் இருக்கட்டும்.
என்னமோ சொல்ற, பார்க்கலாம்.
பார்க்கலாம். இல்லை, நீங்கள் உங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு இன்றைக்கி ஈவினிங் வீட்டுக்கு வர்றீங்க. என்ன நடந்தாலும் சரி, நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
நான் பார்த்துட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனைனாலும் நீ தான் உங்கள் வீட்டிலேருந்து போராடணும். இதெல்லாம் தேவையா? யோசிச்சுக்கோ.
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்க. நான் பார்த்துக்கிறேன். எங்கள் அம்மா அப்பாவை எப்படி ஃபேஸ் பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு வராமல் மட்டும் இருந்துடாதீங்க. அப்படி நீங்கள் வரல அப்புறம் நான் எதுவும் சொல்கிறக்கில்ல.
வரேன், வராமல் எங்கே போக போகிறேன்? அப்படி ஒரு பிரச்சனைனா உன்னை விட்டுட்டு நான் ஒன்றும் ஓடி ஒழிய மாட்டேன். எதுனாலும் நானும் உன் கூட நிற்பேன் மலரு. நீ தைரியமா இரு. நீ ஏன் இவ்வளோ தைரியமாக இருக்கும்போது எனக்கு என்ன? நான் ஈவினிங் வரேன் கண்டிப்பாக.
சரிங்க, நான் இப்போ கிளம்புறேன். நான் இவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எப்படி இன்றைக்கி காலேஜில் எல்லாத்துக்கும் முன்னாடி நான் ஈஸியாக பாடம் எடுத்தேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். காலையில் இருந்த மைண்ட் செட்டுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம் தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிட்டு கிளாஸ் எடுத்தது காரணம் நீங்கள் மட்டும்தான். அந்த ஒரு தைரியத்தில் தான் இப்போயும் இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
சரி மலரு, நீ சொல்கிறது கரெக்டு தான். எவ்வளோ நாள் தான் பயந்து பயந்து இருக்கிறது. ஆனதாகட்டும், பார்த்துக்கலாம். நீ வீட்டுக்கு போ.
சரிங்க, நான் வரேன்.
சரி மலரு.
ஒரு நிமிஷம், உங்கள் பாட்டி எப்படி சமாளிப்பீங்க?
பாட்டி நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க மலர், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
ம், சரி வந்துடுங்க மறக்காம.
ம் சரிம்மா. ஒரு பொண்ணு அவளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறக்காக எவ்வளோ போராட வேண்டியதாக இருக்குது. ச்சே, என்ன உலகண்டாது. பிடிச்சதை செய்யவும் முடியல, பிடிக்கலைங்கிறது சொன்னால் அதை ஏற்றுக்கவும் ஆள் இல்லை. பாவம் மலர், அவளை எக்காரணத்து கொண்டும் நம்ம கைவிட்டக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு ஈவினிங் ரெண்டில் ஒன்று பார்த்துறேன். தைரியமா இரு மலரு.
எப்படி ஒரு வழியா என் மருமகளை பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போதான் என் மனசு நிறைவா இருக்கு. நல்லா அறிவான பிள்ளை, அழகான பிள்ளை, நல்லா பேசுகிறா.
என்னடி உட்காந்துட்டவா?
வாங்க வாங்க, இப்போதான் என் மருமகளை பார்த்துட்டு வரேன்.
ஆடா, அதுக்குள்ள போயிட்டு வந்துட்டியா?
ம் போயிட்டு வந்துட்டாங்க.
அப்புறம் என்ன சொன்னா உன் மருமக?
கார்த்தியை பற்றி கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காங்க.
அது எப்படி சொல்ற?
ஆமாம் ஆமாம், நம்ம பையனை பற்றி நம்மளை விட அந்த பிள்ளைக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை இவன் ஏதாவது சொல்லி மிரட்டிக்கிட்டு வைப்பானோ?
உன் பையன் செஞ்சாலும் செய்வான், அவன் நம்மளையே மிரட்டுறான். அப்புறம் அந்த பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கவா மாட்டான்?
அதைத்தான் நானும் நினைக்கிறேன். என்னத்தை சொல்லி மிரட்டி வச்சிருக்கானோ தெரியல.
அந்த பிள்ளை என்ன சொல்லுது?
அவன் என்னத்தங்க சொல்றா, எதுனாலும் நான் பார்த்துக்கிறத, நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்றா.
பரவாயில்லையே, இந்த அளவுக்கு பேசுது அந்த பிள்ளை.
ஆமாங்க, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படிதான் இப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாளோன்னு.
எல்லாம் கடைசி வரைக்கும் இப்படியே போனா நல்லா தான் இருக்கும். இவன் பையன் என்னைக்கு திரும்புவான்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
ம் சரிங்க, பார்த்துக்கலாம். அப்புறம் நிச்சயதார்த்தம் எப்போங்க வச்சுக்கலாம்?
நீயே சொல்லு, ஆடி முடிய போகுது. அடுத்து ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தை வச்சிருவோம்.
ம் சரிங்க, கார்த்திகிட்டே வந்தால் ஒரு எட்டு கேட்டுக்கிறேன்.
நீ என்ன கேட்டாலும் உனக்கு எட்டிக்கு போட்டியா தான் அவன் பேச போறான். என்னமோ நீயாச்சும் அவனாச்சு.
சரிங்க, அந்த பிள்ளை வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல?
அந்த அம்மாலாம் எப்பனாலும் சரின்னு தான் சொல்லும். உன் பையன்கிட்ட நீ சம்மதம் வாங்கினீன்னா சரி.
ம் சரிங்க, போயிட்டு அந்த அன்னைக்கே மொதத்தை போட்டு வந்துடுவோம்.
சரிடி, எல்லாத்துக்கும் முன்னாடி உன் பையன்கிட்ட என்ன சொல்றான்னு கேளு. சும்மா இப்பயே எல்லாத்தையும் கனவு கண்டுட்டு இருக்காத.
சரிங்க, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட.
சரி, நான் போய் படுக்கிறேன், டயர்டா இருக்கு.
ம் சரிங்க, போங்க. கார்த்தி பாப்பா.
அம்மா ஒரு காஃபி போடுங்க, ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, அதுக்கு முன்னாடி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்? திரும்பவும் உங்க மருமக புராணத்தை எடுக்க ஆரம்பிச்சிடாதீங்க.
இது அது இல்லடா, இது வேற விஷயம்.
என்ன விஷயம்?
நிச்சயதார்த்தத்தை பற்றி முடிவு பண்ணலான்னு தான் கேட்டேன்.
ஏம்மா எப்ப பாரு உங்களுக்கு கல்யாணத்தை தவிர வேற எதுவுமே தோணாதா? எனி டைம் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பீங்களா?
ஐயா கார்த்தி, பொண்ணு பார்த்துட்டு வந்தாச்சு, இனி அடுத்து என்ன நிச்சயதார்த்தம் தான். அதை என்ன தள்ளி போட்டுட்டே இருக்க சொல்றியா? நீ என்ன சொல்ற?
இது வரைக்கும் எல்லாத்தையும் என்ன கேட்டா முடிவு பண்ணீங்க, இதையும் என்ன பண்ணுவீங்களோ நீங்களே பண்ணிக்கங்க. ஏன்ட்டெல்லாம் எதுவும் கேட்காதீங்கம்மா.
நீ வரணும் இல்லப்பா, உன் முடிவு பொறுத்து தான் எல்லாமே. நீ சொல்லு.
உங்களுக்கு எப்போ வெக்க தோணுதோ வச்சுக்கோங்கம்மா. நீங்க சொன்னீங்கன்னா நான் வந்து நிற்கிறேன், அவ்வளோதான்.
சரிப்பா கார்த்தி, அப்புறம் அந்த பிள்ளைய அன்னைக்கு நான் பார்த்தேன்.
யாரா?
வேற யாரு, நீ கட்டிக்க போகிற பிள்ளை ஷர்மியை தான்.
அவளை எங்க பார்த்தீங்க?
நான் இன்னைக்கு உங்கள் காலேஜுக்கு வந்தப்பா.
அங்க எதுக்கு நீங்க வந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லை.
நான் ஷர்மியை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்டா, ஒன்றும் பார்க்கல.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அவளை பார்க்கறதுக்கு தேடி வருவீங்க, ஆனால் இங்கே இருக்க என்ன பார்க்க மாட்டீங்க, அப்படிதானே?
எப்பா கார்த்தி, எல்லாத்துக்கும் நீ கோவப்படாத, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ.
இப்பயே அவளுக்கு சப்போர்ட்டாக எல்லாம் பண்ணுறீங்க, இன்னும் கல்யாணம் ஆச்சுன்னா என்ன பண்ண போறீங்களோ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஐயா கார்த்தி, எல்லாத்துக்கும் கோவப்படாதப்பா.
எனக்கு காஃபி போட்டு வந்து தாங்க, அவ்வளோதான். எனக்கு டயர்டாக இருக்கு. சும்மா வந்த கதை போன கதையெல்லாம் நான் கேட்க விரும்பல.
சரிப்பா, சரி இரு, போட்டு வந்து தரேன்.
நான் போய் ரூம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், அதுக்குள்ளே போட்டு வந்து வைங்க.
சரிப்பா, நீ போயிட்டு வா. எப்போ பாரு அந்த பிள்ளை மேலே ஒரு கோவத்தோடய இருக்கான், என்ன ஏதுன்னே தெரியலையே. அந்த பிள்ளை ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரியே தான் இருக்குது, அவளும் வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறா. என்னதான் ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனையாக இருக்கும், தெரிஞ்சாவது ஏதாவது சரி பண்ணலாம், ஒன்றும் தெரியாது, என்னதான் பண்ணுறதோ. இப்படி எலியும் புனையாக இருக்கவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி என்ன பண்ண போகிறோமோ கடவுளே. மருமக கிட்ட பேசின வரைக்கும் அவன் மேலே எந்த விதமான தப்பும் இல்லை. கார்த்தி தான் கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறான், எப்படி சரி பண்ண போகிறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி, ஆண்டா மேலே பாரத்தை போட்டு இறங்கிட்டோம், பார்த்துக்கலாம்.
அட பாட்டி இங்கே தான் உட்காந்துருக்காங்க. பாட்டிக்கிட்ட இப்போயே போய் விஷயத்த சொல்லிடுவோம்.
ஐயா கதிரு, பாப்பா
ஆ வரேன் பாட்டி. என்ன பாட்டி வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? வெளியே கொண்டிருக்க?
எல்லாம் முடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கேன்.
சரி பாட்டி.
அப்புறம் இன்னைக்கு கார்த்தியோட அவங்க அம்மா வந்திருந்தாடா.
அட சித்தியா? ஆச்சரியமா இருக்கு, எல்லாம் வரமாட்டாங்களே.
அதான் எனக்கும் ஆச்சரியமே. என்னன்னு தெரியுமா, கார்த்திகை கல்யாணம் வச்சிருக்காங்களாம், அதனால தான் வந்திருக்கா.
அப்படியா பாட்டி? அண்ணன் எதுவும் சொல்லலை.
அந்த கூட்டம் ஏன் கேட்குற, அவனுக்கே விருப்பம் இல்லாம தான் அந்த கல்யாணம் நடக்குது போல, அதை தான் வந்து புலம்பிட்டு போயிட்டு இருந்தா.
ஓ அதான் விஷயமா, சரி சரி.
அது மட்டும் இல்லடா, நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கா. கல்யாணம் முடிவாச்சுன்னா வந்து பத்திரிக்கை வைக்கிறேன் வாங்கன்னு சொல்லியிருக்கா, பார்க்கலாம்.
பாடுறா, அந்த அளவுக்கு வந்துருச்சா பாட்டி?
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. ம் சரி, இப்பயாவது மனசு வந்து கூப்பிட்டாலே அது வரைக்கும் சந்தோஷம்.
உடனே நீ போகணும்னு முடிவு பண்ணிருப்பியே.
என்னையா நீ தான் வரணும், என்ன என்ன மட்டும் போறியான்னு கேட்குற?
அட போ பாட்டி, நான்லாம் வரல.
ஐயா என்ன இப்படி சொல்றவன், உங்க அண்ணன்னு சொல்லி அவன் ஒருத்தன் தான் இருக்கான், நீ வா.
இது வரைக்கும் அண்ணன் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல, நான் என்னத்துக்கு பாட்டி வரணும்னு நினைக்கிறேன்?
இங்க பாரியா, அது ஏதோ ஒரு பிரச்சனையில தான் கல்யாணம் முடிவாயிருக்கு. அவன் சொல்லுவான், சொல்லாம எங்க போறான், பாத்துக்கலாம் விடு.
ஆ சரி பாட்டி.
சரி நீ போய் கைகள் முடிச்சு கழுவிட்டு வா, காப்பி போட்டு தரேன்.
பாட்டி
என்னையா போயிட்டு வா.
சரி பாட்டி, வந்துடுறேன்.